உத்தரப்பிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டாவில் காரை ரிவர்ஸ் எடுக்கிறப்ப பின்னால இருந்த பெண் மேல மோதினதுல அந்த பெண்ணுக்கு ரெண்டு கால்களும் முறிஞ்சிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டாவில் இருக்க கவுர் சிட்டி பகுதியில கார் ஒண்ணு ரிவர்ஸ் எடுக்கிறப்ப பின்னால நடந்து போயிட்டு இருந்த பெண் மேல மோதி இருக்கு. இதுல கார் சக்கரத்துக்கு அடியில சிக்கிக்கிட்ட அந்த பெண்ணினுடைய ரெண்டு கால்களும் முறிஞ்சிருக்கு. அக்கம் பக்கத்துல இருந்த பொதுமக்கள் அந்த பெண்ணை மீட்டு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்டவர் அளித்த புகாரின் அடிப்படையில காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் வீட்டினுடைய பூட்டை உடைச்சு பணம் நகை திருடப்பட்டிருக்கு. காட்சிகளை முதல்ல பார்ப்போம். துறையூர் மலையப்பன் சாலையில இருக்க ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான திருவள்ளுவன் என்பவருடைய வீட்டுல ஆள் இல்லாத நேரத்துல பூட்டை உடைச்சு பீரோவில் இருந்த வெள்ளி பொருட்கள் மற்றும் பணத்தை மர்ம நபர்கள் திருடிட்டு போயிருக்காங்க. போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செஞ்சதுல போர்வைகளை மூடிக்கிட்டு வந்த நான்கு பேர் காம்பவுண்ட் சுவர்ல ஏறி குதிச்சு திருடிட்டு போனதும் பதிவாகி இருக்கு. இதனுடைய அடிப்படையில போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.